நாட்டார்மங்கலம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, உங்களின் அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல, நாம் நடத்தும் ஒரு அறப்போர், நாட்டையும் மக்களையும் காப்பதற்கான தர்ம யுத்தம். ஒருபுறம் மக்களும் இன்னொரு புறம் சங் பரிவார் கும்பலும். இந்த யுத்தத்தில் நாம் பங்கேற்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களும் rahul gandhi அவர்களும் இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் இந்த பாசிச அரசு தொடரக்கூடாது, வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக தேசிய அளவிலே அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம்தான் india கூட்டணி. india கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டுமானால் தமிழகத்திலே நாம் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். சிதம்பரம் தொகுதி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று திமுக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பதன் மூலம் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் நம்முடைய முதல்வர் தான், thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் நாட்டார்மங்கலம் மக்களின் சின்னம், நாட்டார்மங்கலம் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.